என் அன்பு தங்கமே, நீ அழுதது எல்லாம் போதும். இந்த வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே கண்ணீர் மட்டும்தானே உனக்கு எஞ்சி இருப்பதாக உணர்கின்றாய். எவ்வளவோ பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்த பொழுதும் கடைசியில் நாம் மட்டும் ஓர் மூலையில் நின்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறோம் என்று என் பிள்ளை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றதல்லவா? எவ்வளவுதான் பிரச்சனைகளை தாங்கி நானும் இருக்கப் போகிறேனோ என்று சொல்லி என் குழந்தை நீ சிந்திய கண்ணீர் துளிகளை உன் தாயானவள் நான் கண்டேன். என் பிள்ளைக்கு எப்படியாவது இந்த வாழ்க்கையில் இருந்து நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த வராகி நானும் முடிவு செய்து உன்னோடு பயணித்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் இந்த கண்ணீருக்கும் கவலைக்கும் முற்றுப்புள்ளி வைக்க நான் வந்திருக்கின்றேன். அம்மா காண்பித்திருக்கின்ற தேதி என்னவென்று நீ நன்றாக பார்த்தாயா? என் குழந்தையே, 19/12/2024 இந்த நாளில் என்னவாக இருக்கிறதோ, என்ன விஷயமாக இருக்கின்றதோ, வராகி நம்முடைய கண்ணீருக்கு பதில் சொல்ல போகிறாளே என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இந்த தாயானவள் உனக்கு தரப்போகின்ற அந்த நன்மையை நீ என்னவென்று காணத்தான் போகின்றாய். என்னிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். வராகியினுடைய அன்பு என்றுமே உன்னை வாழ வைக்கும். நான் எந்த காலகட்டத்திலும் உன்னை விட்டு விலகி நின்றதில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நான் தள்ளி நிற்க விரும்பியதில்லை. ஆனாலும் என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் சட்டென்று கண்ணீரை பொல பொலவென்று விட்டு விடுகின்றாய். உன் எதிரில் நிற்பவர்கள் உன்னை அவ்வளவு பலவீனமாக காண்கின்ற வரை நீ நின்று கொண்டிருந்தது உன் தாயானவள் எனக்கு அத்தனை வேதனைகளை கொடுத்திருக்கின்றது. நீ கண்ணீர் சிந்தினால் இந்த மனிதர்கள் வேண்டுமானால் அதை ரசிக்கலாம். ஆனால் உன் அம்மா ஒரு பொழுதும் அதை ரசிக்க மாட்டேன். இந்த அம்மா ஒரு பொழுதும் அதை நான் ஆதரிக்கவும் மாட்டேன். இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றுதான் நான் யோசிப்பேன். அடுத்தது உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் சிந்திப்பேன். அப்பேற்பட்ட இந்த நிலையிலிருந்து இன்று நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியென புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகள் எல்லாம் என்னவென்று உனக்கே தெரிய வந்துவிடும்.
இத்தனை காலமும் நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி மனதளவில் வேதனைப்பட்டு நின்றது எல்லாம் போதும். இனி எதற்கும் மனதளவில் நீ வருத்தமடையாதே. எதற்கும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்படாதே. எல்லாம் உன்னுடைய மனதைரியத்தை அடிப்படையாக கொண்டது. மனதில் தைரியம் இருந்தால் எந்த ஒரு காரியத்தையும் உன்னால் செய்துவிட முடியும். உன் மனது சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் தெளிவாக ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்ற முடியும். மனமகிழ்ச்சி என்பது எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இந்த நிலையிலிருந்து நீ அத்தனையையும் பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ பெற்றுக்கொள்வாய். எங்கிருந்தெல்லாமோ உனக்கு பிரச்சனைகள் வருகின்றது. சம்பந்தமே இல்லாமல் ஒரு பிரச்சனைக்குள் மாட்டிக்கொள்கின்றாய். இப்படி எதனால் நமக்கு இப்படி நடக்கிறதோ என்று எண்ணி எண்ணி வருந்துகின்ற அளவிற்கு என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. மனது உன்னை நினைத்து நல்லபடியாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை குறுக்கிட்டு உன்னை தவறாக யோசிக்க வைத்து விடுகின்றது. நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ்கிறோமோ என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் கொடுக்கின்றது. நமக்கெல்லாம் எதற்கு இந்த வாழ்க்கை என்று உனக்கே என்ன தோன்றுகின்றது. இப்படியெல்லாம் நினைத்து நினைத்து என் குழந்தை வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்றது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்றது. இந்த வராகி நான் உன் கண்ணீரை துடைப்பதோடு மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்பதனையும் நான் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நல்ல விஷயங்களை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னால் வாழ்ந்து காட்ட முடியும். எங்கேயோ தேடி தேடி அலைந்தும் நமக்கு கிடைக்காத பல விஷயங்களை நினைத்து என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிடு. இனிமேல் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே ஏறக்குறைய இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு சரியான புரிதல் உனக்கு கிடைத்துவிடும். இங்கே நீ எதை நினைத்து வருந்தினாயோ, எங்கே நீ எதை நினைத்து கண்ணீர் வடித்தாயோ, அதற்கெல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய பதிலிலிருந்து எதற்காக நாம் இத்தனை வருத்தப்பட்டோம் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை புரிந்து கொள்.
19/12/2024 தேய்பிறை பஞ்சமி நாள். இந்த வராகி உன் இல்லத்தில் முழுமையாக நிறைந்திருக்கக்கூடிய நாள். நான் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நிறைவாக உனக்கு கொடுக்கக்கூடிய நாள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் எல்லாமோ இருந்துவிட்ட என் பிள்ளையை மீட்டு கொண்டு வந்த நாள். இனி எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்று இந்த வராகி சொல்லக்கூடிய நாள். என் குழந்தைக்காக நான் இருக்கிறேன் என்பதனை மீண்டும் மீண்டும் நான் உணர்த்த வருகின்ற நாள். என் குழந்தையை எதற்காகவும் மனமுடைந்து கண்ணீர் சிந்தி தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் கொண்டிருக்காதே. இந்த தாயானவள் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான வெற்றி என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். சுற்றி வருகின்றவர்களையும் சூழ்ந்து நின்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற துன்பங்களை வேடிக்கை பார்ப்பவர்களையும் ஒருபொழுதும் கவனித்து எடுத்துக்கொள்ளாதே. இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களுக்கும் இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளுக்கும் உனக்கான தீர்வை நான் கொடுக்கின்றேன். யார் என்ன நினைத்தாலுமே அவரவர் எண்ணங்கள் அவர்களுக்குத்தான் பொருந்துமே தவிர அது ஒருபொழுதும் அடுத்தவர்கள் வாழ்க்கைக்கு பொருந்தாது என்பதனை நீ புரிந்து கொள். கஷ்டத்தை மட்டும்தானே ஏற்றுக்கொண்டோம், வாழ்க்கையில் சந்தோஷத்தை எங்கே கண்டோம் என்று எண்ணுகின்ற என் குழந்தையை இனி அதையும் நான் உன் வாழ்க்கையில் நிலையாக கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொள். கண்ணீர் துளிகள் ஆனந்தத்தில் வர வேண்டும். முடியாத பட்சத்தில் மன அழுத்தம் அதிகமாகும் பொழுது வர வேண்டும். அது யாருக்கும் தெரியாமல் தனிமையில் வர வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்கள் அதை பார்த்து இன்னொருவரிடம் சென்று சொல்லி சிரிக்கின்ற அளவில் அது வரக்கூடாது. உனக்காக நான் தர நினைக்கின்ற எல்லாவற்றையும் கண்டு என் பிள்ளை எப்பொழுதுமே முழுமையான சந்தோஷத்தோடு நீ இருந்து கொண்டிருந்தால் போதும். எந்த நேரத்திலுமே இந்த தாயானவள் நான் இருந்து நடத்தக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, அதிகாரம் என்பது எப்பொழுதும் எல்லா இடத்திற்கும் பொருந்தாது. உனக்கு கீழே இருப்பவர்களிடத்தில் அதிகாரத்தை நீ காண்பித்தாயானால் மீண்டும் அவர்களினுடைய எண்ணங்கள் உனக்கு எதிராக மாறிவிடும். அதிகாரம் என்பது எந்த இடத்திற்கு தேவையோ அந்த இடத்தில் அதை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு நல்லதை செய்து கொடுக்க வேண்டும். ஒரு பொழுதும் எந்த ஒரு தீமைகளையும் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி யாரும் செய்துவிடக்கூடாது. இது எப்பொழுதும் என் குழந்தை நீ நினைவில் வைத்துக்கொள்.
உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ கவனத்தில் கொண்டால் போதும். எங்கேயும் தேடி தேடி அலைந்த இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீண்டும் உன் கைகளில் அத்தனை அற்புதமானதாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இனி யாரும் உன் வாழ்க்கைக்குள் தலையிட முடியாது. இனி யாரும் உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு சந்தோஷமடைய முடியாது. ஏனென்றால் நீ அதையெல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டே இருக்கப் போகிறாய். நல்ல மாற்றத்தை உணரப் போகின்றாய். நல்ல திருப்பத்தை கண்டு மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். இதுவெல்லாம் உன்னை நல்ல நிலையில் கொண்டு சேர்க்கப் போகிறது. என்றும் இந்த தாயின் அன்பு உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை மறக்காதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.